கோவையில் பேருந்தில் மூதாட்டியிடம் இருந்து செயினை திருடும் பெண். பேருந்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை நீலிகோணம்பாளையம் சக்தி நகர் சேர்ந்த லட்சுமி என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சூலூரில் உள்ள மகளை பார்த்துவிட்டு தனியார் பேருந்தில் கோவை நோக்கி வந்துள்ளார். அப்போது அருகில் நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் பேருந்தில் லட்சுமி அருகே அமர்ந்திருந்தார். பின்னர் அவர் லட்சுமி அணிந்திருந்த செயின் கொக்கி கழண்டிருப்பதாக தெரிவித்து செயினை கழட்டி தனது பர்சில் வைத்துள்ளார். மேலும் ராமநாதபுரம் சந்திப்பில் இறங்கிய லட்சுமி பர்ஸை சோதனை செய்தபோது அதில் இருந்த செயின் மாயமாக இருந்தது. இதுகுறித்து ராமநாதபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் செயினை திருடியது நதியா, அவர் நீலிகோணம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் மேலும் என்பதும் அவர் மீது உக்கடத்தில் ஏற்கனவே வழக்கு உள்ளது தெரியவந்தது. பின்னர் போலீசார் நதியாவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த பேருந்தில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் மூதாட்டியிடம் இருந்து நதியா திருடும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.